உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் பக்தி உள்ளவன்.
பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். பக்தி உள்ளவனை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூன்றில் வாசிக்கிறோம், ஒவ்வொரு புருஷனுக்கும் Christ தலையாயிருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றும், Christ வுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி நாலில் வாசிக்கிறோம், அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாயிருந்தான். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம், மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல் தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபதில் வாசிக்கிறோம், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். கலாத்தியர் ஒன்று பத்தில் வாசிக்கிறோம், இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் Christ வின் ஊழியக்காரன் அல்லவே. மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீதிமொழிகள் பனிரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம், நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நீதிமொழிகள் பதினாறு ஒன்பதில் வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நீதிமொழிகள் இருபது ஏழில் வாசிக்கிறோம், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறில் வாசிக்கிறோம், தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கிறான். சங்கீதம் நூற்றி பன்னிரண்டு ஆறில் வாசிக்கிறோம், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். நீதிமொழிகள் ரெண்டு இருபதில் வாசிக்கிறோம், ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக் கொள்வாயாக. சங்கீதம் நூற்றி பனிரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நீதிமொழிகள் பத்து மூன்றில் வாசிக்கிறோம், கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ரெண்டில் வாசிக்கிறோம், மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். ஆம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், அவனுடைய முடிவு சமாதானம்.